ஃபோன் செக்மெண்ட் இது. What is inside your phone அப்படின்னு சொல்லி கேலரியில் இருக்க ஸ்க்ரீன்ஷாட் ஃபோல்டர் போங்க.
யா,
என்ன ஸ்க்ரீன்ஷாட்?
இன்னைக்கு ரெண்டு எடுத்திருக்கேன் நான்.
அதில் லாஸ்ட்டாக எது எடுத்தீங்க?
லாஸ்ட் எடுத்தது இது.
ஆஹா, பயங்கரண்ணே.
எனக்கு தோனி அவரை பற்றி எனக்கு ஏதாவது ஒன்று வந்தாலே ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? நான் தோனி ஃபேன் நானே.
தோனி ஃபேனுன்னு இல்லைன்னு சொன்னாதாங்க ஆச்சரியப்படுமே.
ஆச்சரியம்.
என்ன தோனி ஃபேன்? ஐயோ தோனிங்கிறவர்.
Last Google search.
Last 2 மெசேஜா?
Google search. இப்போ வாட்ஸ்அப்பில் இருக்க உங்களோட டாப் பின் சேட் யாருன்னு?
ஃபயாஸ் என்னோட காலேஜ் மேட் மெசேஜ் மச்சான் what time டுடேனா, மச்சான் ஆஸ் யூஷுவல் மச்சான்.
ஆ. இன்ஸ்டால நீங்கள் லாஸ்ட்டாக சேவ் பண்ண போஸ்ட்.
என்னாலே என்னாலே பண்ணிருக்கிறேன். இப்போ வந்துட்டு அழகூரில் இந்த பாட்டு ரொம்ப பிடிக்குங்க எனக்கு.
இன்ஸ்டால இருக்கிற செலிபிரிட்டி கிரஷ் யாருன்னு உங்களுக்கு?
இன்ஸ்டால இருக்கிற செலிபிரிட்டி கிரஷா
ம்.
சொல்லலாமா?
அண்ணே சொல்லுங்கண்ணே, சொல்லுங்கண்ணே.
கிம் கதாஷன்.
யாருண்ணே?
கிம் போடுங்க, தானா வந்துடும்.
அண்ணே ஃபர்ஸ்ட் உங்களோட அலைபேசியை கையில் எடுத்தீங்கன்னா அலைபேசியிலேருந்தே போயிடணும்.
வாங்க அலைபேசி.
ஏன்னா வந்து இது ஃபோன் செக்மெண்ட் இது. What is inside your phone அப்படின்னு சொல்லி.
யா,
ஏன்னா ஹேண்ட்பேக்கை யூஸ் பண்ணலாம். நம்மள்ட்ட எது ஹேண்ட்பேக், வேலெட் எடுத்தாலும் பிரச்சனை தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களோட கேலரியில் இருக்க ஸ்க்ரீன்ஷாட் ஃபோல்டர் போங்க.
லாஸ்ட்டாக எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டா?
இப்போ இன்னைக்கோ நேத்தோ ஃபர்ஸ்ட்லேயே இருக்கும்ல மேலே, அதுதான் வேணும்.
இன்னைக்கு ஒன்று எடுத்தேன் ஆக்சுவலாக.
என்ன ஸ்க்ரீன்ஷாட்டு?
இன்னைக்கு ரெண்டு எடுத்திருக்கேன் நான்.
அதில் லாஸ்ட்டாக எது எடுத்தீங்க?
லாஸ்ட் எடுத்தது இது.
காட்டுங்க பார்ப்போம். ஆஹா, பயங்கரண்ணே. ஆகா, அண்ணன் சேவ் ஆயிட்டாரு. ஓகே, இது எனக்கு காமிச்சிருங்க, நான் போட்டுறேன்.
இன்னைக்கு மனோஜ் சார் வந்துட்டு என்கிட்ட ஏதோ பேசும்போது சாரை பற்றி பேசினார்.
ம் ம்
தெரியுமாடா உனக்கு அப்படின்னு மாதிரி கேட்டார். தெரியுமாவா?
ம்
I worked with படி அப்படின்னு இதை எடுத்து அமிச்சேன். அதுக்கப்புறமா இன்னொன்று, இந்த இன்னொரு ஸ்க்ரீன்ஷாட் இன்றைக்கி எடுத்தேன். எனக்கு இது ரொம்ப படிக்கிறதும் போது ரொம்ப பிடிச்சது.
ம் ஓகே.
இது இன்றைக்கி எடுத்தேன்.
And Jemina's dad well as a coach, I told her one thing, attitude is everything. Just like Dhoni sir, whose calmness, research and attitude have brought many victories to you. Have his approach. நல்லா இருக்கேனே,
எனக்கு இதை படித்தோன்னே ரொம்ப பிடிச்சது. சரி, இதை நம்ம என்றைக்கு சேவ் பண்ணி வச்சுப்போம், தேவைப்படும் போதெல்லாம் படிச்சுக்கலாம் அப்படின்னு.
மோட்டிவேட் ஆகிக்கலாம்.
மோட்டிவேட் ஆகிக்கலாம். எனக்கு தோனி அவரை பற்றி எனக்கு ஏதாவது ஒன்று வந்தாலே ரொம்ப பிடிக்கும்.
அப்படி என்ன தோனி ஃபேன் நானு?
தோனி ஃபேனுன்னு இல்லைன்னு சொன்னாதாங்க ஆச்சரியப்படுமே.
ஆச்சரியம்.
என்ன தோனி ஃபேனா? ஐயோ தோனிங்கிறவர் எங்கேயோ மார்ஸ்லாம் இருக்கானே.
இல்லைண்ணே, இப்பெல்லாம் தோனி போனா நம்மளை ஆச்சரியமா பாக்குறாங்கண்ணே. இப்ப விராட் கோலி போய் சூரியகுமார் போய் இப்ப அடுத்த கட்டத்து சஞ்சு சாம்சன் கொண்டு.
ஏன்? அதான் தோனி ஃபேன்ஸ் எல்லாருமே வந்துட்டு லைஃப்பை புரிஞ்சுக்கிட்டவங்க.
ம்
தோனிங்கிறது வேற.
வேற is a legend
இது Suryakumar Yadav, Virat Kohli எல்லாருமே இந்தியன் டீம்ல கேப்டனாக இருக்கிறவங்களுக்கு கூட ஃபேன் ஃபாலோயிங். தோனிங்கிறவர்லாம் அவருக்கு மேலே.
world wide, world wide.
தோனிங்கிறதுலாம் legend, மற்றதெல்லாம் கிட்ஸ்.
ம் இந்த டோனி ரிட்டையர்ட் ஆயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஐபிஎலுக்கும் வருமே, அதெல்லாம் பார்க்குறப்ப எப்படின்னு இருக்கும் உங்களுக்கு?
நான் ரொம்ப அவ்வளோலாம் நான் நினைக்க மாட்டேன் ஜி.
ம்
எனக்கு அந்த பர்சனாலிட்டி ரொம்ப பிடிக்கும். அவர் அணுகிற முறை.
முறை பிடிக்கும்.
ஏன்னா நான் கிரிக்கெட் விளையாடுவேன்.
ஓகே.
நான் விளையாடும் போது நீங்கள் சொல்கிற மாதிரி சூரியகுமார் யாதவ் இவங்க எல்லாரும் எனக்கும் பிடிக்கும்.
ம்
பட்டு எதையோ ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் ஒன்று ஒன்று கற்றுக்கணும் இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
அதுக்கு எனக்கு தோனி ரொம்ப பிடிக்கும்.
அதுக்கப்புறமா last Google search.
Last 2 மெசேஜா?
Google search.
Google search ஒன்றுமே இல்லை தலைவா, 0.
அப்படியாண்ணே? ஆ.
கூகுள் சர்ச் எல்லாமே எனக்கு வந்து இதுதான். இதோ இந்த இடத்துக்கு வரத்துக்கான
Mark studio. Okay, okay. Location, location.
எனக்கு லேப்டாப் தான் எனக்கு கூகுள் எல்லாமே.
Okay. சரி. சரி, லேப்டாப் வாங்கியிருக்கணுமோ? அதுக்கப்புறமா உங்க ஃபோன்ல சேவ்ல இருக்க மோஸ்ட் எமோஷனல் மெசேஜ் யாரோடது?
சேவ்டில் இருக்குன்னா எங்கே சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க?
மெசேஜ வந்து ஸ்டார் பண்ணி வச்சுப்போம்ல WhatsAppல மெசேஜ்.
ஐயோ, ஸ்டார் பண்ணி வச்சுக்கிறதானே தெரியும்ல.
ஆ.
என் ஒய்ஃப்கிட்ட நெட்ஃப்ளிக்ஸ் பாஸ்வேர்டு, யூசர் ஐடி இதில் வந்து நான் சேவ் ஸ்டார் பண்ணியிருக்கேன்.
ஆ.
வேறு எதுவும் நான்
ஓகே. அப்ப WhatsAppல இருக்க உங்களோட டாப் பின் சாட் யாருண்ணே? யார பின் பண்ணி வச்சிருக்கீங்க?
பின் எப்படி பண்ணுறது? பின்
அத லாங் பிரஸ் பண்ணி பின்ல மேலே வச்சுப்போம். அவங்க எப்ப மெசேஜ் பண்ண
யாருமே பின் பண்ணலையே. ஃபயாஸ் என்னோட காலேஜ் மேட் மெசேஜ் அனுப்புறான், மச்சான் what time டுடேனா.
ஆ. <laughs>
மச்சான் ஆஸ் யூஷுவல் மச்சான்.
ஆ. நீங்க ஃபோன்ல டெலீட் பண்ணணும்னு அடிக்கடி யோசிக்கிற ஒரு விஷயம். இத ரொம்ப நாள் இந்த ஆப் வச்சிருக்கோம், இந்த ஃபோட்டோ வச்சிருக்கோம், டெலீட் பண்ணிடுவோம் அப்படின்னு.
ரொம்ப நாளாக இதை வச்சுருக்கோம் அப்படின்னு ஃபோட்டோஸ் டெலீட் பண்ணுவேன்.
ம்.
என்னென்னா இப்போ நம்ம ஒரு சாங் ஷூட் பண்ணும்போது அதுக்கான காஸ்டியூம்ஸு, அதுக்கான ரெஃபரன்ஸுக்காக பட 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 படன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதை பண்ணி அந்த குரூப்பில் போடுவோம்ல, அது ஒரு 20 to 30 photos அப்படியே இருக்கும்.
ம், ம். ஆமா, ஆமா, ஆமா. இருக்கும்.
அந்த டயத்தில் ப்ராப்பர்ட்டி லிஸ்ட்டுக்கு வந்துட்டு ஒரு ஸ்வாடு வேணும்னா ஒரு ஸ்வாடு பிக்சர் நம்ம எடுத்து அதை அமைச்சிருப்போம்ல, அதை கொஞ்ச நாளைக்கு அப்புறமா நான் இதுக்கோ ஒன்று பார்த்துட்டு வெட்டி ஆஃபீஸராக இருப்பேன்.
ஆ. ஆமாமா. ம்.
அப்போ ஏதோ ஒன்று பார்க்கும்போது இந்த மாதிரி என்னமோ ஒன்று தோணும். அப்போ அதை எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணி ஒரு 30, அப்புறம் அந்த சாங் பண்ணாமே அப்போது கொஞ்சம் மேலே போனால் அப்படி பண்ணால் ஒரு அன்றைக்கி மட்டும் ஒரு 1000 ஃபோட்டோ டெலிட் பண்ணுவேன்.
ஓகே. இப்போ Instagramக்குள்ள போனீங்கன்னா,
இன்ஸ்டாகிராம்
இன்ஸ்டால நீங்க லாஸ்ட்டா சேவ் பண்ண போஸ்ட்.
லாஸ்ட்டாக சேவ் பண்ண போஸ்ட்டா?
சேவ் நம்ம போஸ்ட் பார்த்துட்டு இருக்கும்போது சேவ் பண்ணுவோம்ல, நம்மளுக்கு புடிச்சிருக்கு அப்படின்னு.
இல்லை, ஆடியோ சேவ் பண்ணி வச்சுருக்கிறேன்.
ஆடியோவாண்ணே?
ஆமாம் இருங்க, என்னாலே என்னாலே பண்ணிருக்கிறேன். இப்போ வந்துட்டு அழகூரில் இந்த பாட்டு ரொம்ப பிடிக்குங்க எனக்கு.
அப்பா தளபதி பாட்டுங்க. யாருக்கு பிடிக்காது?
எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
அழகூரில் பூத்தவள்.
ஏதோ ஒரு இது எல்லாமே எனக்கு ரீல்லாம் பண்ண ரீல் பண்ண மாட்டேன்.
ம்.
ஆனால் எனக்கு இது ரொம்ப என்னமோ, என் ஃப்ரெண்ட் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு பிரசன்னான்னு ஒருத்தர் இருந்தான். நான் அவன் கூட தான் போய் இந்த படம் பார்த்தேன் காலேஜ் டேஸில்.
ம். ஓகே.
இந்த பாட்டை கேட்கணும்னு தோணும் எனக்கு. இது ரொம்ப பிடிக்கும். அப்புறமா இப்போ ரீசெண்டாக இவர் 3 வேரியேஷன் தலைவா, 3 வேரியேஷன் அப்படின்னு எஸ்பிபி சார் பாடினதை ஒருத்தர் பண்ணியிருப்பார் பாருங்க.
ஓகே. என்ன படம்ண்ணே?
இல்லைங்க, ஒரு பழைய பாட்டு ஒன்று.
ம்.
அந்த பாட்டு இதுங்க
பாருங்களேன், பாலு சார் எப்படி இந்த பாட்டை எப்படி டைஜஸ்ட் பண்ணாரு, ஒரு ஜஸ்டிஃபை பண்ண சொல்றாங்க.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
யாவை உனக்கு சொன்னதே
வேதம் என்ன நான் போகும் பாதை.
இந்த இது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. வந்துட்டு ரோஹித் சர்மா, எனக்கு இதில் வந்து ரோஹித் சர்மாவோட பேட்டிங்கோட சேர்த்து பண்ணியிருப்பாங்க.
உனக்கு சொன்ன ஒரு கம்போசிங் ஜஸ்ட்
ம்.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு இது.
யாவை உனக்கு சொன்ன வேதம் என்ன, இது ஒண்ணா?
ம்.
ராதை உனக்கு சொன்னதே.
Full shot.
எனக்கு கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
எனக்கு இந்த இவர் இதை ஆடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். குருவாயூரப்பனா ரொம்ப அந்த டைமில் நான் கேட்குற இதில் எனக்கு இதை கேட்கும்போது ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
நான் ரீசெண்டாக சேவ் பண்ணேன் இதை. நான் அப்பப்போ காரில், ஏன்னா டக்குன்னு அந்த மைண்டை கண்ட்ரோல் ஆஃப் ஆகிடும்.
எடுத்து பார்த்து.
ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிறத போட்டாக்க இப்போ ரீசெட் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வரும்.
ம். திரும்ப எல்லா பிளானும் கரெக்டாக வந்துடும்.
எனக்கு இது ரொம்ப.
இன்ஸ்டால நீங்கள் போட்ட போஸ்ட்டில் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான போஸ்ட் எதுண்ணே?
நான் ஒன்றுமே போட மாட்டேன் தலைவா. நான் என்ன போட்டேன்? ஸ்டோரி நிறைய ஷேர் பண்ணுவேன். ஏதாவது பார்த்தா ஏதாவது ஒன்று பண்ணுவேன்.
ம். ம்.
கிஸ்ஸு செப்டம்பர் 19 அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் பின் பண்ணேன்.
ஓகே.
அப்புறமா விஜய் சார் கூட மிஸ் பண்ணனால அவரோட ஃபோட்டோ ஒன்று போட்டேன்.
இன்ஸ்டால இருக்கிற செலிபிரிட்டி கிரஷ் யாருண்ணே உங்களுக்கு?
இன்ஸ்டால இருக்கிற செலிபிரிட்டி க்ரஷா
ம். சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய செலிபிரிட்டி க்ரஷஸ்.
சொல்லலாமா?
அண்ணே சொல்லுங்கண்ணே, சொல்லுங்கண்ணே.
கிம் கதாஷன்.
யாருண்ணே? இந்த இருங்க, இப்போ சர்ச் பண்ணிடுவோம்.
கிம் கதாஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கலாஷ்னிகாவோவா? கிம், KM கிம்.
KIM அப்புறம் கதா போடுங்க, தானாக வந்துடும்.
அதான் KIM. அண்ணே ஃபஸ்ட்டு அண்ணே அது அதிபயங்கரமான ப்ரொஃபைலாக இருக்கேனே.
எனக்கு இல்லை, அதை நீங்கள் அதை எப்படி அது வேற மாதிரி நீங்கள் பார்ப்பீங்க. பட் ஆனால் எனக்கு இவங்க ஜேலோ ரொம்ப பிடிக்கும்.
இல்லை இல்லை இல்லை, நான் ம் இல்லைண்ணே, நான் 354 மில்லியன் ஃபாலோவர்ஸ், அதனால சொன்னேன் வேற லெவல் ப்ரொஃபைலாக இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம். ஏன்னா அந்த அந்த ஒரு சிங்கர் வெஸ்ட் கானே வெஸ்ட் அவங்களோட ஒய்ஃப், அவங்க முன்னாள் மனைவி.
ம்.
அப்புறம் அவங்க ஒரு ரியாலிட்டி ஷோலாம் ஒன்று பண்ணுவாங்க, ஏதோ கதாஷியன்ஸ் ஃபேமிலி ஏதோ ஒன்று, அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ஓ ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால்
அப்புறம் லாஸ்ட்டு 3 கால் ஹிஸ்ட்ரி, 3 பேருக்கு லாஸ்ட்டாக நீங்கள் யாருக்கு கால் பண்ணீங்க?
லாஸ்ட்டு 3 கால் 100% வீட்டுக்கு வீட்டம்மா ஒன்று கன்ஃபார்ம்.
ம். ம். ஓகே.
லாஸ்ட்டு வந்து இப்போது வந்துட்டு சாரங்கு ஃபோன் பண்ணியிருக்கிறான், ஆரோமணி டைரக்டர், இது படம் பார்க்க வர சொல்லி.
ம். ஓகே ஓகே. ப்ரீமியர் ஷோ இருக்கு.
அதுக்கப்புறமா அவினாஷ் Z5 அவருக்கு இங்கே வர்றதுனால அவர் தான் அப்படின்னு.
ம். ஓகே ஓகே ஓகே. ம்.
அப்புறமா எனக்கு இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், அவர் நல்ல ரைட்டர், வர காலத்தில் ஒரு நல்ல செம்ம டைரக்டராக வருவாப்பில்.
ம்.
அவர் பேர் ஜோயல் ஜில். அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி பேசினேன். அதுதான்.
ஆனால் அந்த ஃபோன் செக்மெண்ட் நான் எவ்வளோ பேருக்கு பண்ணியிருக்கேனே. செக்மெண்ட்னு ஃபோனா கொஞ்சம் டைம் தரீங்களா அப்படின்வாங்க. ஃபோனை இதை எடுக்கணுமா, ஓ இன்ஸ்டா ஓப்பன் பண்ணணுமா, வாட்ஸ்அப் வேணுமா, ஓ எல்லாத்துக்கும் ஒரு டிஸ்க்ளைமர் இருக்கும், ஒரு தயக்கம் இருக்கும்.
இல்லை
இவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கேன்னு.
ஒன்றுமே இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
ஆ.
அது நீங்கள் ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு.
ம்.
சஃபாரியில் போயிட்டு லாஸ்ட் கூகுள் சர்ச்சு டைம்லாம் முடிஞ்சிருச்சு தலைவா.
ம்.
அந்த டைம்லாம் டைம்லலாம் இல்லையே, அதனால தான்.
ஆமா. ஆமா.
மற்றபடி ஒன்றுமே இல்லை, ஈஸியாக தான் இருந்தது, ஒன்றும் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஓகே. அதாவது எப்படி நீங்களோ அதே மாதிரி தான் அந்த கிஸ் படமும் எங்களுக்கு பார்க்குறப்ப ரொம்ப எந்த இடத்துலையுமே வந்து திணறாம ஒரு ஜாலியாக, அதான் சொன்னேன் முதல்ல, நான் சதீஷ் அண்ணனோட ரிஃப்ளெக்ஷனாக தான் இந்த படத்தை நான் பார்த்தேன். கண்டிப்பாக தியேட்டரில் மிஸ் பண்ண எல்லாருமே போயிட்டு Zee5ல மறக்காம பாருங்க.
ஆமாம்,
இன்டர்வியூ பார்த்துட்டு அண்ணன் சொன்ன மாதிரி இந்த இன்டர்வியூ எதுக்குன்னே மறந்துடாதீங்க.
நவம்பர் 7th Zee5ல படம் கிஸ் படம் வருது, மறக்காமல் பார்த்துருங்க.
ம்.
இல்லை இந்த இன்டர்வியூ லேட்டாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா அப்போ 7th தாண்டி போயிடுச்சுன்னா கிஸ் படம் Zee5ல இருக்குது, போய் பார்த்துருங்க.
ம். ஆமா, பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த இன்டர்வியூ கீழ வந்து கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.
யா, அதுவும் பண்ணுங்க, ரெண்டுமே பண்ணுங்க, தயவு செஞ்சு பண்ணுங்க. ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இன்டர்வியூ நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லி மன உளைச்சல் ஆக்காதீங்க. இதெல்லாம் பண்ணுறது எதுக்குன்னா, இதோ kavin, உங்கள் வீட்டு பிள்ளை kavin, உங்கள் வீட்டு பொண்ணு பிரீத்தி அஸ்ரானி நடிச்சிருக்கிற கிஸ் அப்படிங்கிற குடும்ப படத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க.
<laughs>
பேரு தாங்க அது, அப்படி சும்மா உள்ள லைக்கு பேரு தான் அது ஆக்சுவலாக. அதனால நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்க வேணாம். தாத்தா பாட்டி சித்தி சித்தப்பா 13 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே ஜாலியாக பார்த்துடலாம், ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நீங்கள் அப்புறம் பார்த்தா அந்த பையன் சொன்னால் கரெக்டு தான்டா அப்படிலாம் நீங்கள் நினச்சி பெருமை போடுவீங்கன்னா பார்த்துக்கங்களேன். தயவுசெய்து Zee5ல பார்த்துருங்க. Thanks.
எப்படி இருந்தா மனுஷன் அப்படி படம் போட்டீங்களேப்பா.
ஆ, புது புது கேமராவுக்கு நீயே பேசுகிற, ரைட்டு தான்.
எல்லாரும் தியேட்டர் இருந்தா கண்டிப்பா. அண்ணே புது கேமரானே.
அதான்
ஆமா, ரொம்ப நன்றிண்ணே. அடுத்த படத்துல சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக. Thanks, thanks, sure, thanks, thanks.
தேங்க்ஸ்ண்ணே.